ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். நான் துபாயிலேருந்து சென்னை ட்ராவல் பண்ணி வந்த டேலேருந்து பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். லைக் ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எல்லா கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸுமே ஹிந்தி பீப்புளாக தான் இருக்காங்க. யாருமே வந்து நம்ம நாட்டை சேர்ந்த ஆளுங்க வந்து இல்லவே இல்லை. இப்போ அவங்க ந- அவங்களோட ஊரில் நம்ம போய் பார்த்தோம்னா நம்ம ஆளுங்களை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு வந்துட்டு நம்ம ஆளுங்களை எடுப்பாங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம மட்டும் ஏன் அந்த மிஸ்டேக் பண்ணுறோன்னு எனக்கு தெரியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஒரு டைம் வந்து இங்கே ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணி ஒரு பிளேஸ்க்கு போனேன். அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹிந்தி பீப்புள் தான் இருக்காங்க. நம்ம ஆளுங்க வந்து இல்லவே இல்லை அங்கே. ஏன் அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே வந்து இல்லைன்னு எனக்கு தெரியல. நம்ம கவர்மெண்ட் தர மாட்டுதா இல்லை நம்ம பீப்புள் வந்து முன் வந்து நம்ம ஆளுங்க வந்து கேட்க மாட்டாங்களான்றது எனக்கு ஒரு எனக்குள்ள ஒரு கேள்வியா இருக்கு. இப்போ நான் வந்து இப்போ டிராவலிங்ல இருக்கேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். நான் டோல்கேட் தாண்டி வரேன். அந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க தான் இருக்கான். அவங்க வந்து நான் கேட்குறேன் ஏதோ ஒரு விஷயம் அவங்க கிட்ட வந்துட்டு அவங்க ஹிந்தியில போல் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல வந்துட்டு அவங்க தமிழ்ல பேசாம நம்ம கிட்ட வந்து நீ ஹிந்தியில பேசு அப்பதான் எனக்கு புரியும் அப்படின்னு சொல்றாங்க. இது போக போக எங்க போய் முடியும்னா நம்ம ஊருக்குள்ள கம்யூனிகேட் பண்றதுக்கு ஒரு முக்கியமான இப்போ கவர்மெண்ட் விஷயம் எல்லாம் இப்போ ஒரு ஏர்போர்ட் போறோம், ரயில்வேக்கு போறோம்னா அதெல்லாம் வந்து அடிக்கடிக்கு நம்ம யூஸ் பண்ற ஒரு விஷயம் இல்லையா? இப்போ டோல்கேட்டுமே அப்படிதான். ஸோ இவங்களுக்கு புரிய வைக்கணும், இவங்களுக்கு நம்ம கம்யூனிகேட் பண்ணணுன்றதுக்காகவே நம்ம ஹிந்தி லேர்ன் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு இது போய் நிற்குமோ அப்படின்றது வந்து எனக்குள்ள எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ.
வணக்கம், பாலமுருகன். துபாயில இருந்து தமிழ்நாட்டில் கால் வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் தங்கச்சி ஒரு பொண்ணு இங்கே வந்து இறங்கின உடனே பெரிய அளவிற்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்கே வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி துபாய்க்கு போன அந்த நாம் தமிழர் தங்கச்சி இப்போ இங்கே வந்து பார்க்கவும் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையுமே வடநாட்டாங்களா நீக்கம் வர நிறைஞ்சிருக்கிறத பார்த்து கடும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க. அங்கே இருந்து ஏரோப்ளேன் ஓட்டிட்டு வர்றது வந்து ஏரோப்ளேன் ஓட்டிட்டு வரக்கூடிய ஆளும் வடநாட்டான், அங்கே இருக்கக்கூடிய பணிப்பெண்ணும் வடநாட்டு பெண்ணு, இங்கே இருந்து இறங்கி கதவு திறந்து வர்ற ஆளை பார்த்தா அங்கே அங்கும் வடநாட்டன், டிக்கெட் கொடுக்குறவன், வெளியில கூட்டுறவன், கக்கூஸ் கழுவுறவன், போறவன் வர்றவன் எல்லாருமே வடநாட்டானா இருக்கவும்
அப்போ வேலை பார்த்தவங்க எங்கடா போறது?
நீங்கள் அதிக காசு கே நீங்கள் எவ்வளோ காசு கேட்குறீங்க ஒரு நாளைக்கு?
ஆயிரம் ரூபாய் கேட்குறோம்.
நாங்கள் இரநூறு ரூபாய்க்கு பண்ணுறோம்.
இரநூறு ரூபாயா?
என் ஃப்ரெண்டு நூற்றம்பது ரூபாய்க்கு பண்ணுறான். அவனுக்கு எனக்கு தான் போட்டியே.
நூற்று நூற்றி ஐம்பது ரூபாய் போட்டியா?
ஆ நூறு ரூபாய் குறைக்கலாமான்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே பெரிய அளவுக்கு வந்து அவங்க வந்து நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டாங்க. உடனே வந்து இதை வந்து ஒரு பேசி தீர்க்கலைன்னா நான் வீட்டுக்கே வர மாட்டேன்னு அவங்க அதிர்ச்சியில் கொந்தளிக்கவும் வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் அந்த பொண்ணுகிட்ட பேசி, இல்லைம்மா பேசிக்கலாம் வச்சுக்கலாம், நீ ஏன் இங்கே வந்து இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ற அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்த பார்த்துருக்காங்க. எப்படி என்ன பண்ணினும் அந்த பொண்ணை சமாதானப்படுத்த முடியல. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பொண்ணு வந்து ட்ரெயினில் வந்து டிராவல் பண்ணி இங்க வரும் பார்த்தா அங்க இருக்கக்கூடிய ட்ரெயினை ஓட்டுற ஆளு, அங்க டிக்கெட் கொடுக்கக்கூடிய ஆளுங்க, அங்க பஸ்ல அந்த ட்ரெயின்ல ஏறக்கூடிய ஆளு, இறங்கக்கூடிய ஆளு, படியில உட்காந்துருக்குவேன், போனவன் வந்தவன் எல்லாமே வடநாட்டானா இருக்கான். இதெல்லாம் பார்த்து அந்த பொண்ணு வந்து மிகப்பெரிய ரொம்ப நூடு நொந்து போயிட்டாங்க. அப்பதான் அவங்களுக்கு உடனே டென்ஷன் ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க சீமான் நம்ம அண்ணன் என்ன மயிரை புடுங்கிக்கிட்டு இருக்கிறாரு, நாம நம்ம அந்த அண்ணனை நம்பித்தானே நம்ம வந்து துபாய்க்கு போனோம். அண்ணன் இங்க நட்டமா வந்துட்டு தமிழ்நாட்டையே தமிழனுக்கு ஃபுல்லா எல்லா இடத்துலையுமே தமிழனை நிக்க வேலையில இது பண்ணி மிகப்பெரிய அளவுக்கு நம்ம அண்ணன் வந்து ஒரு வேலையை செஞ்சிருப்பாருன்னு பார்த்தா, ஆனா ஒரு வேலையுமே சொல்ல செய்யாம இங்க இருக்கக்கூடிய ஃபுல்லா வடநாட்டை இங்க ஃபுல்லா தமிழ்நாட்டை ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லி அண்ணன் மேல கடுமையான கோவத்துல இங்க வந்து இறங்கியிருக்காங்க.
ஆழம் அது ஆழமில்லை, அது சேரும் கடலும் ஆழமில்லை, ஆழம் எது ஐயா?
அந்த பொண்ணு கேட்டிருக்காங்க, நம்ம வந்துட்டு நிம்மதியா வெளிநாட்டுக்கு போயிருக்கிறோம், ஆனா அண்ணன் இங்க தமிழ் தேசியத்தை கட்டமைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளிநாட்டுல இருந்து பேமெண்ட்லாம் வாங்கி இங்க பெரிய அளவிற்கான தமிழ் தேசியத்தை கட்டமைச்சிட்டுருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க அந்த பொண்ணு இங்க அண்ணன் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காரு, என்ன வேலை செஞ்சு முடிச்சிருந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாத அப்பாவி தமிழ் தங்கச்சியா அந்த பொண்ணு இருந்திருக்கிறாங்க. அண்ணன் இங்க என்ன வேலை பார்த்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இங்க விஜய்க்கு மாசம் மாசம் பேமெண்ட் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறது, அதுக்கப்புறமேட்டுக்கு என்ஐஏ ஆபீஸ்ல இப்ப இவனுக்கு ஃபுல்லா அந்த ஆயுதம் தயாரிக்கிறேன் அது தயாரிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே அலைஞ்சு திரிஞ்சது. ரெண்டாவது இப்ப இருபத்தி நாலு எலெக்ஷன் வர ஆரம்பிக்கவும் எல்லாத்துக்கும் இருபதுக்கு இருபது ஆண்கள் இருபது பெண்கள் இருபதுன்னு போஸ்டிங் போட்டு அதுல இருந்து சில்லறை அடிக்கக்கூடிய வேலை. அப்புறமேட்டுக்கு அங்க இருக்கக்கூடிய மாவட்ட கட்சிகளுக்கு பாத்தீங்களா அதிமுக இருந்து பேமெண்ட் வாங்குறது, பிஜேபியில இருந்து பேமெண்ட் வாங்குறது, இன்னும் யார் யார்கிட்ட பேமெண்ட் வாங்க முடியுமோ அந்த வேலையெல்லாம் கலெக்ஷனை கல்லா கட்டக்கூடிய வேலையை மிக அதிகமாக செஞ்சிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால தங்கச்சி எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தோட கட்டமைப்பை அன்னை செய்யலைங்கிற வருத்தம் தங்கச்சிக்கு மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. இங்க வந்ததுக்கு பிறகு தெரிஞ்சு போச்சு. சரி, இப்ப தங்கச்சி அண்ணனை கேட்ட கேள்வியை நம்ம பார்த்தோம். இப்ப நாம வந்து தங்கச்சியை சில கேள்விகள் கேட்போம். என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, முதல்ல நீங்க நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய ஒரு தங்கச்சி தம்பி, அந்த நாம் தமிழருடைய தற்சார்பு கொள்கை கோட்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பயலும் எவனும் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை விட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டேட்டுக்கு கூட போகக்கூடாது. ஏன்னா மற்ற எல்லாருமே நமக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா ஒன்னா நம்பர் எதிரி, நம் இனத்தை காட்டி கொடுக்கக்கூடிய துரோக கூட்டம். அதுவும் இங்கே நீ இந்த தங்கச்சி வந்து துபாயில இருந்து இங்க ரிட்டர்ன் வந்திருக்கு. அதுவும் இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் முஸ்லீமே இந்த நாம் தமிழருக்கு எதிரி, துரோகம் செஞ்சவங்க. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா இவங்க எல்லாம் எச்ச விந்துக்கு பிறந்தவங்க. இவங்களை மிகப்பெரிய அளவுக்கு எச்சரிக்கை உணர்வோட நம்ம நடத்தணும் சொல்லி அண்ணே தனது கிட்ட அஜெண்டாவில எழுதி வச்சிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய முஸ்லீமா ஒரு சந்தேக கண் கொண்டே நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன எச்ச பொறுக்கிகள் எல்லாமே தமிழர்கள். ஆனா துபாயில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் முஸ்லீம் பேச முஸ்லீம் அங்க கூடிய இஸ்லாமியர்கள் உருது பேசக்கூடிய காரணத்தினால அவங்க எல்லாம் வேற்று நாட்டவர்கள், தமிழனுக்கு எதிரிகள் அப்படின்னு பச்சையா பகிரங்கமா சொல்லியிருக்கக்கூடிய அண்ணன், அண்ணனுடைய தங்கச்சி என்ன கூந்தலுக்கு இங்கிருந்து நீ துபாய்க்கு போன அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேக்குறாங்க. அதுவும் தங்கச்சி பிளைட்டை விட்டு கீழே இறங்கி இந்த தமிழ்நாட்டுல காலை வச்ச உடனே அந்த அதிர்ச்சியில உறைஞ்சு போய் அந்த அந்த தங்கச்சி சொன்ன வார்த்தைகள் என்னென்ன கவனிச்சீங்கன்னா அத்தனையுமே ஆங்கிலம். அதாவது அங்கிருந்து தங்கச்சி டிராவல் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மொத மொத இங்க காலை வச்ச உடனே ஏர்போர்ட்ல பாக்குற இடம் எல்லாமே கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அத்தனை கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே நார்த் இந்தியன்ஸ். அப்புறமேட்டுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஹிந்தி ஹிந்தி பீப்புளா இருக்கிறாங்களாம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்களா, எங்க பார்த்தாலும் இந்த வரைக்கும் நாம தான் தவறான இடத்துக்கு வந்துட்டோமோ, எல்லா பக்கம் ஒரே மிஸ்டேக்ஸா இருக்கு. ஓகே, இந்த மாதிரி இன்னும் நிறைய ஒரு முழுமையான ஒரு இங்கிலீஷ்காரன் இருக்கான் பாத்தீங்களா, ஒரு அமெரிக்கால இருந்து இறங்கி வந்த, ஒரு லண்டன்ல இருந்து இறங்கி வந்திருக்கக்கூடிய ஒரு இங்கிலீஷ்காரன் கூட இந்த அளவுக்கு இங்கிலீஷ் பேச முடியாது. அவ்வளவு இங்கிலீஷ இந்த தங்கச்சி அள்ளி வீசி வீசின்னு வீசும் போது யாருக்கு பயங்கரமான கோபம் வரும் கேட்டீங்கன்னா அண்ணனுக்கு தான் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க நம்மளுடைய அண்ணனின் கோட்பாடின் பிரகாரம் அண்ணனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அண்ணனை ஒரு பத்தாவதோ எட்டாவதோ படிச்சிருக்கக்கூடிய தற்குறி. அதனால அண்ணனுக்கு முன்னாடி எவனாவது இங்கிலீஷ் பேசினா அவன் செவுல்ல நாலு திருப்பு திருப்பக்கூடிய அளவிற்கு அண்ணனுக்கு பயங்கரமா கோபம் வரும். அதனால அண்ணனுடைய கொள்கையவே என்ன பண்ணிட்டாங்க கேட்டீங்கன்னா ஒன்லி தமிழ், தமிழை தாண்டி எவனும் இங்கே எந்த மொழியுமே பேசக்கூடாது. அது தெலுங்கா இருந்தாலும் சரி, கன்னடமா இருந்தாலும் சரி, இந்தியா இருந்தாலும் சரி, என்ன கூந்தலா இருந்தாலும் சரி, குறிப்பா இங்கிலீஷ்ல பேசக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அண்ணனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஆனா இந்த தங்கச்சி இங்க உட்காந்துக்கிட்டு இங்க இருக்காம நேரடியா யாருக்கு அண்ணனுக்கே தெரியாம நேரடியா துபாயில போய் காலம் ஓட்டிட்டு இங்கே வந்து அண்ணனையே கலாய்க்கிற மாதிரி ஃபுல்லா வந்து இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தா அண்ணனுக்கு எவ்வளவு டென்ஷன் ஆகும் தெரியுமா? உன்னுடைய பிரச்சனையை அண்ணன் கிட்ட நம்ம கொண்டுட்டு போவோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா உனக்கு இங்கே வந்து எல்லா பசங்களும் வந்து வடநாட்டாங்களாம் வந்து குமிஞ்சிட்டாங்க. ஏன் குமிஞ்சாங்கன்னா உன்னைய மாதிரி தங்கச்சி எல்லாமே இங்க இருந்து நேரா துபாய்க்கு போகவும் இங்க இருக்கக்கூடிய தட்டுமுட்டு சாமான் கீழ்மட்ட வே வேலை பாத்தீங்கல்ல, அதாவது என்ன வேலைன்னா இந்த ஆடு மாடு மேய்க்கிறது, சாணி அள்ளுறது, புழுக்க போடுறது, புழுக்கெல்லாம் அள்ளுறது, இந்த மாதிரி கீழ்மட்ட நாலாம் தர வேலை பாத்தீங்கல்ல. இங்க இருக்கிறவன் திராவிடர் இயக்க பாரம்பரியத்துல இங்க ஆல்ரெடி இருந்த தம்பிகளை அண்ணங்களை என்ன பண்ணிட்டாங்கன்னா படிக்கவும் உன்னைய மாதிரி எல்லா பையலும் வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. நீயும் அந்த மாதிரி இங்கிலீஷை தெரிஞ்சோ தெரியாம படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்ட. நீ அங்க இருந்து இங்கே வந்துகிட்டு ஏன் இங்க எல்லாமே இப்படி இருக்காங்கன்னு கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு நீங்க உட்காந்துருக்க. அதனால இங்க அண்ணன் சொல்லியிருக்கக்கூடிய தற்சார்பு பொருளாதார திட்டம் இங்க நிறைய இருக்கு. அந்த தற்சார்பு பொருளாதார திட்டத்துல நிறைய ஒன்னே மாதிரி ஆளைத்தான் அண்ணன் தேடிட்டு இருக்காரு. அதனால வந்தேன்னு வச்சுக்கோ, அங்க மிகப்பெரிய ஒரு ஐநூறு ஆயிரம் மாடு ஆடு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு போட்டிருக்கக்கூடிய சாணி புழுக்க எல்லாத்தையும் இந்த அள்ளிக்கிட்டு அண்ணன் பக்கத்துல இருந்துகிட்டு அண்ணனுக்கு ஏதாவது வேலையை வெட்டியை செஞ்சுக்கிட்டு நீ அண்ணன் கூட மிகச்சிறந்த தங்கச்சியா பத்திரமா இரு. இங்க இருக்கிறவெல்லாம் படிச்சு எல்லா பேரும் வெளிநாட்டுக்கு போகட்டும்.
ஆரம்பிக்கலாங்களா?